வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, இந்த பதிவுல ஒரு முக்கியமான செய்தி உங்களோட பகிர்ந்துக்கிறோம். நேரடியா நான் செய்திக்கு வந்துடுறேன். அதாவது நம்ம இறை சாதனை மார்க்கம் ஆன்மீக அறக்கட்டளையுடைய நோக்கம் உலகம் முழுக்க இந்த யோக பயிற்சிகளை இலவசமாக கட்டணமின்றி எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். இதுவாக இருந்தாலும் நம்ம அதற்காக ஒரு இடத்தை வந்து அமைத்து கொண்டிருக்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல கட்டிடப்பணி நடந்துட்டு இருக்கு. ஒரு 100 பேர் அங்க தங்கி பயிற்சி எடுக்கின்ற அளவுல அந்த கட்டடப்பணி நடந்துட்டு இருக்கு. அதற்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அன்பர்கள் எல்லாருடைய நன்கொடையும் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. அதனால ஒரு 60% ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னொரு 40% பணிகள் அங்கே இருக்கு. அதற்கு இப்போ நம்முடைய தேவை வந்து ஒரு 20 லட்சம் ரூபாய் அதற்கான தேவை இருக்கு. அப்போ இது வந்து ஒரு தனி மனிதனாக இருந்து செய்யக்கூடிய ஒரு செயல் அல்ல. அப்ப நம்ம எல்லாரும் இணைந்து இந்த செயலை நம்ம சிறப்பாக செய்துட்டு இருக்கோம். அதற்கான ஒரு விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக இந்த பதிவு. இதுல 2 ஆப்ஷன் நம்ம வந்து வச்சிருக்கோம். முதல்லயே நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம், இந்த இறை சாதனை மார்க்க ஆன்மீக அறக்கட்டளையில நம்ம அறங்காவலர்களாக இணையலாம். பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து அறங்காவலராக இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 அன்பர்களுக்கு மேல இப்போ இணையறதுக்கு ஒப்புதல் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அது எல்லாருமே இணையணும் அப்படிங்கிற நோக்கத்துல மாதம் ஒரு 1000 ரூபாயா கொடுத்து கூட நீங்க வந்து அறங்காவலராக இணைந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். இந்த 2 விஷயம் வந்து ஃபர்ஸ்டே உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய அன்பர்கள் அதுல இணையறதுக்கு முயற்சி பண்றாங்க. நிச்சயமா அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இரண்டாவது, இப்போ இந்த மாதம் நம்முடைய ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதுல நிறைய அன்பர்கள் வந்து நிறைய ஆலோசனைகள் கொடுத்தாங்க. அதுல ஒரு ஆலோசனையை நம்ம வந்து எடுத்து செயல்படுத்தலாம்னு திட்டமிட்டிருக்கோம். அதாவது இப்ப 20 லட்சம் ரூபாய் நமக்கு மொத்தமா தேவை இருக்கு. அப்போ நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2000 அன்பர்கள் வந்து நேரடியா பயிற்சிக்கு வந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அது போக ஆயிரக்கணக்கான அன்பர்கள் யூடியூப்ல பாக்குறாங்க, தொடர்புல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்மள ஒரு 400 பேர் ஆளுக்கு ஒரு 5000 ரூபாய் நம்ம அறக்கட்டளைக்கு நன்கொடையா கொடுத்தா இந்த 20 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா பண்ணிட முடியும் அப்படிங்கிறத ஒரு ஐடியா சொன்னாங்க ஒரு நம்முடைய அறக்கட்டளை அன்பர். நல்ல விஷயமா எனக்கு தோணுச்சு. ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருக்கு தலை சுமையா இருக்கிறது 10 பேருக்கு வெறும் பல்லு குச்சி. ஒரு 50 தேங்காய் ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னா ஒருத்தர் தலையிலே 50ஐயும் வைக்காம 50 பேர் போறோம்னா ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டு போனோம்னா ரொம்ப சிம்பிள். அது போல சிறு துளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு 5000 ரூபாய் நம்ம அறக்கட்டளைக்கு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ அந்த கட்டிடப்பணி நமக்கு வந்து முழுமையா நிறைவாகிறதுக்கு பெரிய உதவியா இருக்கும். அதே சமயம் இதை வந்து முழுசா நன்கொடையா கொடுக்க விரும்புனா கொடுக்கலாம், இல்லை அப்படி முடியாது அப்படின்னா கூட நீங்க நான் இப்போ ஒரு 5000 ரூபாய் ரெடி பண்ணி கொடுக்குறேன், எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி கொடுத்துருங்கன்னு சொன்னா கூட நம்ம நிச்சயமா அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடலாம். சரியாங்களா? அப்போ ஒரு 400 பேருக்கு இந்த இறை பணியில இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது நிச்சயமா வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. அந்த விதத்துல ஒரு 400 பேர் நம்ம ஆளுக்கு ஒரு சிறு பங்கு எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா அந்த கட்டடப்பணி நிறைவாகி இந்த உலக மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அது ரெடி ஆயிரும். அதுல நம்மள யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ வசதி இருக்கோ அவங்க நிச்சயமா அந்த பொறுப்பை எடுத்துக்கலாம். இது கட்டாயம் அல்ல, பட் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம இதைய சொல்லியிருக்கோம். அதனால வாய்ப்பு இருப்பவர்கள் என்னோட ஃபோன் நம்பர் உங்க எல்லாருக்குமே தெரியும், 9944419909. நம்ம ஜூம் ஐடி தான் என்னுடைய ஃபோன் நம்பர். அதுல உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம எல்லோரும் இணைந்து இந்த விஷயத்தை மிக சிறப்பாக கொண்டு போகணும். கூடிய விரைவில் அந்த நேரடி பயிற்சி மையத்துல பயிற்சி துவங்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய ஒரு ஆர்வம் என்று வைத்துக்கொண்டு, இதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்கள நீங்க எனக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா நம்ம அதற்குன்னு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். கர்மயோக காப்பாளர். இந்த 5000 ரூபாய் கொடுக்குறவங்க எல்லாருமே கர்மயோக காப்பாளர் என்ற விதத்துல அவங்களுக்கு நிச்சயமா இறை சாதனை மார்க்கம் எப்பொழுதுமே கடமைப்பட்டிருக்கும். சிறப்பாக இந்த யோக பயிற்சியை உலக மக்களுக்கு கொண்டு செல்லும். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.